Hi friends, welcome to Science of Universe. Friends, நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, அது உண்மைதான். காணொலியை முழுசாக பாருங்கள். வாங்க நாம் அது என்னங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கடந்த இரண்டு காணொலிகளில் உல்டா பாணிங்கிற ஒரு இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது ஒரு வாய்க்காலில் தண்ணீர் தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி நகரும் அதிசயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இது மட்டும் இல்லை, நம்ம சேனலில் ஏற்கனவே magnetic hill, mystery spot, sailing ஸ்டோனுங்கிற இடங்களில் நடக்கும் அதிசயங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரியான இயற்கையின் அதிசயங்களுக்கு என்ன காரணம்ங்கிறத இதுவரைக்கும் யாருமே அறிவியல் விளக்கத்தோட இந்த உலகத்துக்கு சொல்ல முடியலை. இன்னும் இதுக்கான காரணத்தை ஆய்வு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நாம் இந்த மாதிரியான எல்லா மிராக்கல் ஆக்டிவிட்டிக்கும் காரணமான அடிப்படை அறிவியலை இதுவரைக்கும் கோட்பாடு அளவில், அதாவது தியரட்டிக்கலாக நாம் கண்டுபிடிச்சி அதை காணொலியாகவும் நம்ம சேனலில் பதிவேற்றம் பண்ணியிருந்தோம். நீங்களும் அந்த காணொலியை பார்த்துருக்கலாம். அப்படி பார்க்கலன்னா தயவு செஞ்சு காணொலியை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது பாருங்கள். என்னதான் ஒரு அறிவியலை கோட்பாடு அளவில் மக்களிடத்தில் முதன் முதலாக நாம் கொண்டு போய் சேர்த்தாலும் அது நம்பகத்தன்மையானதாக இருக்காது. ஏன்னா எதையுமே நாம் ப்ராக்டிக்கலாக, அதாவது நேரில் போய் அந்த இடத்தை சோதனை செய்து கிடைக்கும் ஒரு சரியான பதிலை தான் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் சரியானதாகவும் நம்பகத்தன்மையானதாகவும் இருக்கும். அதனால் நம்ம இந்தியாவில் அதிசயங்கள் நடக்கும் மேக்னெட்டிக் ஹில் எங்கெல்லாம் இருக்குதுன்னு தேடும்போது காஷ்மீரின் லடாக்லையும் சத்தீஸ்கரில் மெயின்பாட்டுங்கிற இடத்துலையும் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். நாம் மெயின்பாட்டில் இருக்கும் உல்டா பாணிங்கிற இடத்த தேர்வு செஞ்சு அந்த இடத்தை நேரில் ஆய்வு செய்ய போனோம். நம்மளுடைய கோட்பாடளவிலான அறிவியலை சோதனை செய்ய கருவிகளும் வேணும். அதையும் நாமளே தயார் செய்தோம். இதுதான் அந்த கருவி. இந்த கருவியை பயன்படுத்தி தான் காந்தமலையை ஆய்வு செய்தோம். என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த ஆய்வு கருவியை பயன்படுத்தி காந்தமலையை சோதனை செய்யும் போது நாம் கோட்பாட்டு அளவில் என்ன சொல்லியிருந்தோமோ அதை அப்படியே செயல்முறை சோதனையில் நாங்கள் நேராக பார்த்தோம். எங்களுக்கும் ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நாங்கள் இதுக்கு முன்னாடி காந்தமலையை நேரில் பார்த்ததும் இல்லை, சோதனை செஞ்சதும் இல்லை. நாம் அறிவியலின் அடிப்படையில் மட்டுமே காந்தமலை இப்படி தான் செயல்படும்னு ஒரு கோட்பாட்டு அளவில் காணொளி பதிவு பண்ணி நம்ம சேனல்லையும் பதிவேற்றம் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ நம்ம கோட்பாட்டு அறிவியலுக்கு சோதனை முறையிலையும் வெற்றி கிடச்சிருக்கு. உலகத்திலேயே நாம தான் காந்தமலை ஆராய்ச்சியில் முதன் முதலாக நேரடி ஆய்வின் மூலமாக வெற்றி அடைஞ்சிருக்கோம். இது நம்ம கோட்பாட்டு அறிவியலுக்கான வெற்றி. அது மட்டும் இல்லை, இந்த வெற்றி நம்ம சேனலில் வரவிருக்கும் புதிய அறிவியலுக்குமான வெற்றியாகவும் நாங்கள் இதை பார்க்கோம். இதை மக்களிடத்துல எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம்னு நினைச்சோம். காணொலியை பெய்டு ப்ரொமோஷன் பண்ணலாம்னு நம்ம நண்பர்கள் சொன்னாங்க. ஆனால் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. பெய்டு ப்ரொமோஷனுக்கான பணத்தை யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுக்கறத விட அந்த பணத்தை நம்ம சேனலில் காணொலியை பார்க்கும் நண்பர்களுக்கே பிரித்து கொடுத்துடலாம்னு தோணுச்சு. அதனால் முதல்ல ஒரு ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு தொகையை ஒரு இருபது பேருக்கு பிரித்து கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருந்தோம். இது ஒரு தொடக்கம் தான், அதனால தான் ஐந்தாயிரம் ரூபாய்னு சொல்லியிருக்கோம். போக போக பரிசு தொகை அதிகப்படுத்தலாம்னு நினச்சிருக்கோம். கேள்வியும் கடினமாக இருக்கும், பரிசு தொகை லட்சமாகவும் இருக்கலாம். இந்த பரிசு தொகையை நீங்கள் எப்படி ஜெயிக்க முடியும்னு நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் இல்லை, நீங்கள் கேள்விக்கான பதிலை சரியாக சொல்லணும், அவ்வளவுதான். இதில் எங்களுடைய முழு நோக்கம் என்னன்னா, அறிவியலை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். அது மட்டும்தான் எங்களுடைய முழுமையான நோக்கம். என்ன கேள்வின்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். முதலாவது கேள்வி, what is the gravity? புவி ஈர்ப்பு விசை என்றால் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் சொல்லணும். அடுத்த கேள்வி என்னன்னா, காந்த மலைகளில் நடக்கும் எல்லா அதிசயங்களுக்கும் காரணமான அடிப்படை அறிவியலை விளக்கணும். நீங்கள் இந்த கேள்விகளுக்கான பதிலை வேற எங்கேயும் போய் தேடி கண்டுபிடிச்சி கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் வேற எங்கேயும் பதிலை கண்டுபிடிக்கவும் முடியாது. இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் இருக்கிற எல்லா காணொலியும் இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் பார்த்து பதிலை கண்டுபிடிக்கலாம். ஈஸியாக தான் இருக்கும், நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரிலாம் எதுவும் இருக்காது. உங்களோட பதிலை ஒரு சிறிய காணொலியாகவோ அல்லது ஆடியோவாகவோ பதிவு பண்ணுங்க. அதை your science eighty eight at Gmail dot com இந்த மெயில் ஐடிக்கு அனுப்பி வைக்கணும். அவ்வளவுதான். சரியான பதிலை அனுப்பும் முதல் ஐந்து நபர்கள் ஒவ்வொருத்தரும் இருநூத்தி ஐம்பது ரூபாயை நேரடியாக பெற முடியும். அடுத்த ஐந்து பேரை எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம்னா, அடுத்ததாக உங்களுடைய காணொலியின் ப்ரெசன்டேஷன் மற்றும் எக்ஸ்பிளனேஷனை பொறுத்து அடுத்த ஐந்து நபர்கள் ஒவ்வொருத்தரும் இருநூத்தி ஐம்பது ரூபாயை நேரடியாக பெற முடியும். அடுத்த பத்து நபரை எப்படி தேர்வு செய்யலாம்னா, சரியாக பதில் அனுப்புகிறவங்களை குலுக்கல் முறையில் தேர்வு செஞ்சு பத்து பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் இருநூத்தி ஐம்பது ரூபாயின்னு பிரித்து கொடுக்கலாம். நீங்கள் இந்த இரண்டு கேள்விக்கும் நம்ம சேனலில் இருக்கிற பதிலையே தைரியமாக அனுப்பலாம். ஏன்னா நாம் கோட்பாட்டு அளவிலான அறிவியலை சோதனை முறையில் வெற்றி அடைய வச்சுருக்கோம். அந்த காணொலி பதிவையும் நாம் வரும் காணொலிகளில் தெரிஞ்சுக்க தான் போகிறோம். நீங்கள் ஏற்கனவே இருக்கிற ஏதாவது ஒரு பதிலை தானே நாம் அனுப்ப முடியும் அப்படியெல்லாம் நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். ஏன்னா நாம் கோட்பாட்டு அளவிலான அறிவியலை சோதனை முறையில் வெற்றி அடைய வச்சுருக்கோம். அந்த காணொலி பதிவையும் நாம் வரும் காணொலிகளில் தெரிஞ்சுக்க தான் போகிறோம். அதனால் இந்த கேள்விகளுக்கு நீங்கள் நம்ம சேனலில் இருக்கிற பதிலையே தைரியமாக சொல்லலாம். உங்களுக்கு இந்த செயல்முறை பிடிச்சிருந்தாலும் சரி, அல்லது வேற எந்த கருத்துக்கள் இருந்தாலும் சரி, கமெண்டில் சொல்லுங்கள். நாம் எல்லாத்தையும் சரி பண்ணலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் பரிசு கிடைக்குதோ அவங்களுக்கு பதில் அனுப்புவோம். அடுத்த ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கலாம்.